எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மூன்றாம் விழி பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது தேர்ட் ஐ பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் இப்போ தென்னிந்தியாவில் ஒரு ஏழை பிராமண குடும்பத்தில் ராமானுஜர் பிறக்கிறாரு. சரிங்களா? ஏன்னா மூன்றாம் விழியை பற்றி நம்ம பேசும்போது ராமானுஜருடைய ஒரு கணித திறனை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் தென்னிந்தியாவில் ஒரு ஏழை பிராமணர் குடும்பத்தில் தான் இவர் பிறந்தார். பிற்காலத்தில் புகழ்பெற்ற கணித மேதையாக அவர் திகழ்ந்தார். ராம ராமானுஜர் அவர் வந்து பள்ளி இறுதி வகுப்பு கூட படிக்காதவர். யார்கிட்டையும் எந்த பயிற்சியும் அவர் வந்து பெறலை. எவருடைய வழிகாட்டலும் அவருக்கு கிடைக்கல. ஆனாலும் அவர்கிட்ட இருந்த அந்த அபூர்வமான அந்த கணித திறன் வந்து இருக்கக்கூடிய அந்த செய்தி வந்து உலகம் முழுவதுமே பரவுது. சரிங்களா? அப்போ ஒருத்தர் வந்து வந்து நம்முடைய ராமானுஜர்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தினுடைய புகழ்பெற்ற கணித மேதை பேராசிரியர் ஹார்டிக்கு ஒரு கடிதம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ராமானுஜர் என்ன பண்ணுறாங்க, கடிதம் எழுதுறதுக்கு பதிலாக ரெண்டு தேற்றங்களை வந்து அவர் அதுக்கு விடை கண்டு அவர் அதை அதுக்கு விடையை ப கண்டுபிடிச்சி அதை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்களா? அந்த வடிவியல் தேற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு தேற்றங்களுக்கு விடையை கண்டுபிடிச்சி அதை வந்து அனுப்பி வைக்கிறாங்க இந்த ஹார்டி அப்படிங்கிற கணித மேதை இந்த மேதைக்கு. சரிங்களா? புகழ்பெற்ற கணித மேதைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உடனே பேராசிரியர் ஹார்டி வந்து இந்த தேற்றத்தை எல்லாம் அதுக்கான விடையும் அவர் வந்து அந்த கடிதத்தில் பார்க்குறாரு. பார்த்த உடனே ராமானுஜத்தை வந்து உடனே இங்கிலாந்துக்கு வருமாறு திரும்ப கடிதம் எழுதுறாரு. அதை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கரமான திகைப்பு ஏற்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ சின்ன ஒரு வயசுக்காரனால இவனுக்கு எந்த பயிற்சியும் இல்லை, இப்போ ஸ்கூல் படிப்பும் அதிகம் படிக்கலை, ஆனாலும் அவனுக்குள்ளே இப்படி ஒரு கணித திறமை வந்து எப்படி வந்து வந்தது அப்படிங்கிறத அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு திகைப்பாகவும் இருக்குது. ஸோ ராமானுஜனுடைய இந்த திறமை வந்து மனிதனுடைய ஆற்றலால் விளைந்தது கிடையாது. அறிவாளிகள் வந்து எப்போவுமே மனதில் வந்து எப்போவும் நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க. ஆனால் ராமானுஜர் வந்து எந்த கேள்வி கணிதத்துறையில் கேட்டாலும் சட்டுன்னு ஒரு பதில் சொல்லக்கூடியவர். அப்போ அது எப்படி நடக்கு அப்படிங்கிறத எந்த கணித மேதையாலையுமே கணித்து சொல்ல முடியாத ஒரு நிலை தான் இருந்திருக்கு. சரிங்களா? அப்போ இந்த ராமானுஜர் வந்து ஒரு கணித சிக்கலை வந்து ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா எப்படி அவருக்குள்ளே இவ்வளோ கணித திறமை இருக்குது, அவர் ஸ்கூலுக்கும் போகலை, எந்த பயிற்சியும் எடுக்கலை அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது ஒரே ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. என்ன அப்படின்னா, ராமானுஜர் வந்து இந்த கணித சிக்கலை தீர்க்கிற நேரம் பார்க்கும்போது அவரை அல்லது அந்த சிக்கலை வந்து தீர்க்க முயலும் அந்த நேரம்லாம் அவரை பார்க்கும்போது அவருடைய கருவிழிகள் வந்து மேல் நோக்கி அந்த மேலேறி அந்த புருவ நடுவை நோக்கி அது வந்து உயர்ந்து இருக்கிறதை இவங்க பார்க்குறாங்க. சரிங்களா? அந்த ரெண்டு கருவிழிகளும் இரண்டும் மேலேறி இந்த புருவ நடுவை நோக்கி இருக்கிறத அவங்க எப்பவும் பார்த்துருக்காங்க. சரிங்களா? ராமானுஜர் எப்போல்லாம் அந்த கணித சிக்கலை தீர்க்கிற முயல்றாரோ அப்போல்லாம் அவருடைய கண்ணு அப்படி தான் இருந்திருக்கு. இந்த பாபாஜி கண்ணு எப்படி இருக்குது அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்போ யோகத்தில் வந்து அந்த இடத்த என்ன சொல்கிறாங்கன்னா மூன்றாவது கண்ணினுடைய இருப்பிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஐ அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மூன்றாவது கண்ணினுடைய இருப்பிடம். அந்த நெற்றிக்கண் வந்து தூண்டுதல் பெருமானால் சில அபூர்வமான மண்டலங்கள் முழுவதுமாக தெரிய ஆரம்பித்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மூன்றாம் விழி இருக்கக்கூடிய அந்த ப இடம் அல்லது அந்த நெற்றிக்கண் வந்து தூண்டுதல் பெருமானால் என்ன நடக்கும் அப்படின்னா சில அபூர்வமான மண்டலங்கள் முழுவதுமே அது வந்து தெரிய ஆரம்பிச்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்போ உதாரணமாக இப்போ வந்து நாம் இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியே யாரும் நிற்கிறாங்க, கதவு அடைச்சிருக்கு. அப்போ அந்த கதவு இந்த நம்ம சாவி போடுற அந்த துளை இருக்கும் இல்லையா, அது வழியே நம்ம பார்க்கும்போது வெளியே யார் நிற்காங்கிறது ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியும். அல்லது இப்போ வீட்டில் லென்ஸ் வச்சுருக்காங்க, இப்போ அது வெளியே நம்ம பார்க்கும்போதும் வெளியே யார் நிற்காங்கன்னு நம்மளால் அதை பார்க்க முடியுது முழுவதும். ஒரு சின்ன துளை வழியாக வெளியே அப்படியே நம்ம என்ன இருக்குது வெளியே என்ன காட்சியை நம்மளால் காண முடியுது. அதே மாதிரி தான் நம்ம நம்மளுடைய இந்த மூன்றாம் விழி இருக்கு இல்லையா, ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் விழி வந்து ஒரு சிறு அந்த இடத்துல வந்து ஒரு சிறு துளை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு புருவத்துக்கு நடுவில் இந்த கதவுல இருக்கக்கூடிய துளை மாதிரி அந்த ரெண்டு புருவத்துகளில் நமக்கு ஒரு துளை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை எப்போதாவது அது வந்து திறக்கும், எப்போ எப்பாவது திறக்கும், எல்லாருக்கும் திறக்கும்னு வைங்களேன், எப்பாவது திறக்கும். அப்போது ராமானுஜத்துக்கு அப்படித்தான் அது திறந்துச்சு. ஏன்னா சாதனை செஞ்சு தான் அது திறக்கும். ஸோ ராமானுஜத்துக்கு பல ஜென்மத்தினுடைய ஒரு பலனாக அவருக்கு வந்து அந்த மாதிரி திறந்துருந்தது. அப்போ அந்த விழிகள் வந்து மே மேலேறும் போது தான் இந்த நிகழ்வு வந்து இப்படி நடக்குது. ஏன்னா அறியாத பல உலகத்தையும் அது வந்து திறந்து காட்டுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்ம வந்து இப்போ நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போதும் நம்முடைய கருவிழிகள் மேலே தான் இருக்குது. ஆனால் நமக்கு தெரியாது, நம்ம தூங்குறோம், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறோம், அப்பவும் நம்முடைய கருவிழிகள் வந்து மேலே தான் இருக்கும். அந்த எந்த அளவுக்கு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்குமோ அந்த அளவுக்கு அது அந்த அந்த இடத்துல அது இருக்கும். சரிங்களா? இப்போ கண்ணினுடைய அந்த கரு மணிகள் வந்து கீழே இறங்கும் போது அது அசைவு அதிகமாயிரும் அதுக்கு. அப்போ அசைவு மேலே போகும்போது அசைவு குறைவாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து கருவிழி அதிகம் அசையும் போது தான் நமக்கு வந்து பரபரப்பான கனவுகள் அதெல்லாம் வந்து ஏற்படுது. அதை தான் நம்ம ரெம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து ரெம் இல்லாமல் போகும்போது இந்த மிக ஆழ்ந்த உறக்கம் அந்த நேரத்தில் நம்முடைய கண் வந்து மேல் நோக்கி இருக்கும். சரிங்களா? அந்த கருவிழிகள் வந்து மேலே நோக்கி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே வேளையில் இந்த இரு ம அந்த கருமணிகள் வந்து இரு புருவ நடுவை அடையும் நம் அந்த ஆழ்ந்த உறக்கத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அப்போ வந்து அது மாதிரி தியான நிலையில் இருக்கும்போதும் அந்த ஆழ்ந்த உறக்கத்துலேயும் சமாதி நிலையிலையும் இந்த மூன்று நிகழ்வு அந்த நிகழ் நிலையிலையும் இந்த நம்முடைய அந்த கரு மணிகள் இருக்கு இல்லையா, இது வந்து புருவ மத்தியை வந்து அது அடையுது. அப்போ ரெண்டு புருவ மத்தியில் வந்து இந்த கரு கருமணிகள் இருக்கும்போது இந்த வாழ்க்கை முடிந்து போய் அடுத்த உலக வாழ்க்கை வந்து ச உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த மையம் வந்து ஒரு கதவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதில் ஒரு தொலை இருக்குது. அப்போ அது ஒரு கதவு மாதிரி அடைச்சிருக்கு. அதை நம்ம அப்போ அந்த மூன்று அந்த விழிகளை வந்து ஒரே நேர்கோட்டில் வரும்போது அந்த அந்த கதவு வந்து திறக்குது. சரிங்களா? அப்போ அந்த அந்த மையம் வந்து ஒரு கதவு. இந்த கதவுக்கு இந்த பக்கம் இந்த உலகம், அதுக்கு அந்த பக்கம் நம்ம அறிந்திராத இயற்கை கடந்ததோர் உலகம் அங்கே இருக்குத நமக்கு தெரிய முடியும். அப்போ இந்த அறியப்படாத உலகினுடைய குறியீடாகத்தான் நாம் சிவப்பு கு அந்த சிவந்த குங்கும திலக வந்து உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த அறியப்படாத உலகின் குறியீடாகவே அல்லது அறியப்படாத உலகினுடைய விஷயத்தை தெரியதுக்காகத்தான் இந்த சிவந்த குங்கும திலகமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தேடை இந்த மூன்றாவது கண்ணுக்கும் இந்த குங்குமம் திலகம் இடுதலுக்கும் தொடர்பு உண்டு. அப்போ திலகத்தை நாம் ஏதாவது ஒரு இடத்துல வைக்கிறது அப்படிங்கிறது சரி கிடையாது. சில நேரம் குரு வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுவாங்க. நம்ம அங்கே தான் வைக்கணும். ஏன்னா இந்த கரு இந்த முன் தடை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது இந்த புருவ நடுவுக்கு சற்று பெரும்பாலான மக்களுக்கு வந்து இந்த புருவ நடுவுக்கு சற்று மேலே தான் இந்த இது வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து சிலர் வந்து முற்பிறவியில் ஏதாவது நிறைய தியானம் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுடைய இந்த மூன்றாம் விழி சற்று கீழே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த தியான அனுபவம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நெற்றியினுடைய நடுவில் அந்த இடம் அது வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ முற்பிறவி பெற்றவருடைய மூன்றாம் கண் வந்து மற்ற இரு கண்கள் இந்த இரு கண்களுக்கும் சமமான நேர்கோட்டில் அது இருக்கும். அதாவது முன் முற்பிறவிகளை தியானம் அல்லது சாதனை பெற்றவருடைய அந்த மூன்றாம் கண் எப்படி இருக்கும்னா அந்த ரெண்டு கண்ணுக்கும் சமமான நேர்கோட்டில் அவங்களுக்கு வந்து இருக்கும். அப்போது வெளியே இருந்து எந்த ஒரு சிறிய அதிர்வோ அல்லது ஒரு சிறு நிகழ்வோ நடந்தால் கூட அவங்கள அது சமாதி நிலைக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக வந்து லாவோட்சனுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம அங்கே பார்க்குறோம். அதாவது இலையுதிர் காலத்தில் ஒரு நாள் அவர் வந்து மரத்தடியில் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இலையுதிர் காலம்னா அங்கே இலைகள் கீழே உதிர்ந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அப்போ அவற்றை பார்த்து கொண்டிருந்த அவர் திடீர்னு அவர் சட்டுன்னு அவர் ஞானம் பெற்றுட்டார். அப்போ என்னென்னா வெறும் இலை உதிர்னால அவர் ஞானம் வந்துருமா அப்படின்னா இந்த இலை விழுறதுக்கும் ஞானம் பெறதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் கடந்த கால சாதனைகள் காரணமாக அந்த பக்குவ நிலைக்கு அவர் தயாராக இருக்கும்போது வெளியே நடக்கிற ஒரு சிறு அற்ப நிகழ்வு கூட அதை வந்து தூண்டிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி தூண்டிவிடும்போது இந்த கருவிழிகள் வந்து மூன்றாம் விழியினுடைய இடத்தை அது நெருங்க இந்த கருவிழிகள் மூன்றாவது விழியினுடைய இடத்தை நெருங்கும் போது சமாதி நிலை சட்டுன்னு வந்துடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த திலகம் வந்து மூன்றாவது விழியினுடைய அளவுக்கே நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சரியான இடத்துல நாம் வந்து க வைக்கணும் அந்த திலகத்தை. அப்புறம் அந்த இடம் மட்டுமே நம்ம அப் வைக்கும்போது அந்த நம்முடைய நினைவு எப்போவுமே அந்த இடத்துலையே நமக்கு இருக்கும் இல்லையா? அப்போ அந்த ஒருமுகப்பட்ட அந்த பிரக்கையினுடைய குவி மையம் தான் இந்த மூன்றாம் விழியினுடைய திறவுகோல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அது அந்த மூன்றாம் விழி இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து நம்ம அறியப்படாத பல உலகங்களை கா காட்டுறதுக்கான ஒரு கதவு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை திறக்கக்கூடிய திறவுகோல்னு சொல்கிறாங்க. எதை எப்படி இது திறவுகோல் நமக்கு கையில் கிடைக்கும் அப்படின்னா இந்த ஒருமுகப்பட்ட பிரக்கையினுடைய குவி மையம் அதுதான் இந்த மூன்றாம் விழியினுடைய திறவுகோல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்போ உதாரணமாக பாருங்களேன், இப்போ கதிரொலியே ஒரு ஒரு லென்ஸின் மூலமாக ஒரு காயத்தின் மேலே நாம் விழ செஞ்சோன்னா அந்த ஒளி புள்ளி புள்ளியாக அந்த ஒளி வந்து புள்ளியாக குவியும் போது அந்த மைய புள்ளியில் அது வந்து தீ பிடிக்குது, பேப்பர் வந்து தீ பிடிக்கும் இல்லையா? அப்போ சூரிய கதிர்கள் அங்கே என்ன படுது, ஒன்றுபட்டு அது செரியும் போது அந்த இடத்துல நெருப்பு உண்டாகுது. அப்போ இதே மாதிரி தான் இந்த பிரக்கை, அந்த ஆற்றல் அப்படிங்கிறது உடல் முழுவதுமாக பரவி இருக்கும்போது நம்முடைய வாழ்வை சுமக்கிற வேலையெல்லாம் அது செய்யுது. ஆனால் அதை ஒட்டு மொத்தமாக இந்த மூன்றாம் விழியில் போய் நாம் குவித்தோன்னா என்ன நடக்கும் அப்படின்னா அந்த நெற்றிக்கண்ணில் தீப்பொறி பறக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம நம்மளுடைய இந்த மொத்த ஆற்றலையும் இந்த மூன்றாம் வெளியில் நாம் குவிக்கும்போது இந்த என்ன ஆகும், இந்த நெற்றிக்கண்ணில் தீப்பொறி பறக்கும். அப்போந்தான் நம்ம நம்ம நமக்கு வந்து இந்த உள் உலக பிரபஞ்சத்தை அடைத்திருக்கக்கூடிய அந்த கதவு வந்து திறக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த கதவு திறந்தா தான் பூ பூட்டி இருக்குது. இந்த கதவு திறக்கணுன்னா நம்முடைய மொத்த பிரக்கையையும் நம்ம அதில் குவிக்கணும். இந்த நெற்றி மூன்றாம் வெளியில் நம்ம கு வந்து குமிக்க குவிக்கும்போது அந்த கதவு திறக்கும். அப்போ திறக்கும்போது நாம் இதுவரை அறிந்திராத உலகம், மண்டலங்கள், அறிந்திராத விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்மளால் அறிய முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த திலகத்தை வந்து சரியான இடத்தில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மூன்றாம் விழியினுடைய இடம் வந்து கீழே நகர நகர அந்த கீழே அவங்க திலகத்தை வந்து கீழே நகர்த்தி கீழே கீழே அவங்க வச்சுக்கிட்டு வருவாங்க. அப்போ இந்த மாற்றம் வந்து குருவுக்கு தெரியும். அப்போ சீடர் வந்து இந்த மாதிரி பொட்டு எங்கே வச்சுருக்கிறாங்க அதை வச்சு அவருடைய அந்த ஆன்மீக முன்னேற்றத்தை அவர் வந்து கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மூன்றாம் விழியினுடைய இன்னொரு அம்சம் என்னென்னா அது வந்து ஆத்ம சக்தியினுடைய மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாம் விழியினுடைய இன்னொரு அம்சம் இது வந்து ஆத்ம சக்தியினுடைய மையம். அந்த பே அந்த பே நம்முடைய ஆற்றலை மொத்தத்தையும் அந்த பிரக்கையை மொத்தத்தையும் நம்ம ஒரு இடத்துல குவிக்கணும்னு சொல்கிறோம்ல, அப்போ அந்த இடத்துல ஆத்ம சக்தி அந்த மையமாக அது இருக்குது. யோகத்தில் வந்து இதை ஆணை சக்கரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம், யோகத்தில் சொல்கிறாங்க. ஸோ அந்த மையத்திலிருந்து தான் நமது வாழ்வினுடைய கட்டுப்பாடுகள் எல்லாமே வழி நடத்தப்படுது. அப்போ நமது வாழ்வில் காணப்படக்கூடிய இந்த ஒழுங்கு, ஒத்திசைவு இது எல்லாமே அந்த மையத்திலிருந்து தான் நமக்கு பிறக்கின்றன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆத்ம சக்தி மையமான அந்த மூன்றாம் விழி மையத்தினுடைய மையம் வந்து செயல்படாமல் இருந்துச்சுன்னா என்ன எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ இந்த பிறவியில் இந்த மூன்றாம் விழியினுடைய ஆணை சக்கரத்தால் தூண்டுதல் பெறாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க எப்போவுமே அடிமைகளாக இருப்பாங்க. அது ஆயிரம் விதங்களில் அவங்க அடிமையாக தான் இருப்பாங்க. சில நேரம் வந்து அப்போ அவங்களுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறதே இருக்காது. அவங்க வந்து ஏதாவது ஒன்றில் வேணால் சுதந்திரம் பெற்றிருக்கலாம், ஆனால் வேறு ஏதோ மற்ற பலவற்றிலையும் அவங்க அடிமையாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார்? இந்த மூன்றாம் விழி, இந்த மூன்றாம் விழி அந்த விழியினுடைய ஆணை சக்கரத்தால் தூண்டுதல் பெறாதவங்க. சரிங்களா? அப்போது என்ன, அது மட்டும் இல்லாமல் தனக்குத்தானே எஜமானன் ஆகும் அந்த ஆளுமை ஆற்றல், அந்த மனோசக்தி அவங்கள்ட்ட இருக்காது. தன்னைத்தானே ஆள்றக்கூடிய சக்தி கூட அவங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தன்னை கட்டுப்படுத்த கூட அவங்களால முடியாது. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பழக்கத்தை விடணும்னா நம்மளால் முடியுதா? இல்லை இல்லை, நம்மளை கூட நம்மளை நாமாவே கட்டுப்படுத்த முடியல. அப்போ பாருங்கள், இப்போ நம்முடைய உடல் உடலும் நம்முடைய உடல் உணர்வுகள் இவை எல்லாமே நம்மளை அடக்கி வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ ப இப்போ வந்து பசிக்குது அப்படின்னு பசிக்கு பசிக்கிறது என்று அவன் வந்து சொன்னான் அப்போ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது நமக்குள்ளே வயிற்றுல பசிக்குதை நம்ம உணர்ந்து உடனே சாப்பிடுவோம். இப்போ உடல் நோயை விட்டு அப்படி எனக்கு அது அப்படி ஆகிட்டு எனக்கு இந்த நோய் வந்துட்டு அப்படின்னு நினச்ச மாத்திரத்தில் நாம் நோயாளி ஆயிடுவோம். அப்போ இப்படி உடலும் உணர்வும் நம்மை ஆண்டு கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆத்ம சக்தி மையம் வந்து தூண்டப்பட்டுச்சுன்னா இந்த உடலும் இந்த உணர்வுகளும் இந்த ஆணையிடுவதை நிறுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்லது அடங்கி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர் வந்து இப்போ ஒரு மூன்றாம் விழி சக்கர விழியினுடைய அந்த ஆணை சக்கரத்தால் அவங்க வந்து தூண்டப்பட்டவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து தன்னுடைய விருப்பப்படி தங்களுடைய இரத்த ஓட்டத்தை நிறுத்த முடியும், தங்களுடைய நாடி துடிப்பை வந்து நிறுத்தணும்னு சொன்னால் அது நின்றும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ தங்களுடைய அந்த உடல் மனம் உணர்வுகளுடைய எஜமானராக அவர் ஆகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுடைய இந்த உடல் மனம் உணர்வுகளுடைய எஜமானராக அவர் மாறுகிறார். சரிங்களா? அப்போ அந்த ஆணை சக்கர மையத்தினுடைய தூண்டுதல் வந்து தூண்டுதல் செயல்பாடு இல்லாமல் இதெல்லாம் நடக்காது. சரிங்களா? அப்போ அந்த மையத்துக்கு, அந்த ஆணை சக்கர மையத்துக்கு அல்லது இந்த தேடை இருக்கக்கூடிய அந்த ஒரு மையத்துக்கு நாம் விழிப்புணர்வை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு வர்றோமோ அந்த அளவுக்கு நாம் நம்ம நமக்கு நாமே எஜமானராக ஆக முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுதான் வந்து இந்த ஆணை சக்கரத்தை பற்றி சின்ன ஒரு முன்னுரையாக சொல்லியிருக்காங்க. இனி அடுத்தடுத்து உள்ளது இன்னும் அந்த திலகம், நெற்றி திலகத்தை பற்றியும் அது சம்மந்தப்பட்ட அந்த ஆணை சக்கரத்தினுடைய பயன்கள் பற்றியும் இனி வர ஆடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you friends.